வானத்தைத் தொடும் சிகரங்கள். உலகின் தொடக்கம் இங்கே. இயற்கையின் செதுக்கலில் உருவான உன்னதங்கள் இவை.
அமைதியும் ஆச்சரியமும் சங்கமிக்கும் ஒரு தருணம்.
காலம் இங்கே உறைந்து போயிருக்கிறது. மண்ணில் விரிந்திருக்கும் சொர்க்கத்தின் வண்ணங்கள். பனி படர்ந்த பாதைகளில் பயணப்படும் ஒரு கனவுப் பயணம். மலைமுகடுகளில் மேகங்கள் ஆடை உடுத்தும் விந்தை இது. ஒவ்வொரு பாதையும் ஒரு புதிய தேடலை நோக்கி நம்மை அழைக்கிறது.
நம்பிக்கையும் உறுதியும் இருந்தால் எட்ட முடியாத உயரமில்லை. மௌனமான மலைகளுக்குள் மறைந்திருக்கும் மர்மமான அழகு.
வன உயிர்களும் மலைகளும் பின்னிப் பிணைந்த ஆச்சரிய நிலம்.
மண்ணின் ஆழத்திலிருந்து பொங்கி வரும் இயற்கையின் சக்தி.
நீலக் கடலையும் நிலத்தையும் இணைக்கும் இயற்கையின் பாலம்.
வரலாறும் இயற்கையும் கைகோர்க்கும் உன்னத இடம்.
அசைவற்ற ஏரி, நீரில் நிலை கொண்டிருக்கும் மலையின் மௌனம்.
அத்தியாயம் ரெண்டு, நீலப் பெருங்கடல்.
ஆயிரம் வண்ணங்கள் ஒளிந்து கிடக்கும் ஆழ்கடல் உலகம்.
பூமியின் நாடித்துடிப்பாய் அதிரும் பேரிரைச்சல் இது. கடலோரம் செதுக்கப்பட்ட ஒரு கனவு உலகம். உலகின் உயிர்நாடி இந்த நீல நதிப்பாதை. கடல் மடியில் முளைத்திருக்கும் பச்சை நிற கல் தோட்டங்கள். உயிரினங்கள் வாழாவிட்டாலும் தன் அழகால் உயிர்ப்பிக்கும் கடல். ஆயிரம் அருவிகள் ஒன்றிணைந்து பாடும் இயற்கையின் இசை.
காடுகளுக்குள் ஒளிந்து கிடக்கும் நீல நிற ரகசியங்கள் இவை.
காலத்தின் அலைகளுக்குச் சவால் விடும் கம்பீரமான தூண்கள். கண்ணாடி போன்ற நீரில் மிதக்கும் வண்ணமயமான கனவுகள்.
உறைபனி நிலத்தில் கொதிக்கும் நீரின் விசித்திர சங்கமம்.
அமைதியான அலைகளும் ஆடம்பரக் கலைகளும் கைகோர்க்கும் இடம். வானமும் மண்ணும் கலந்து செய்த வெண்மை நிற ஓவியம். மேகங்களின் மடியிலிருந்து மண்ணைத் தொடும் மாரிக்காலம். நீலப் பெருங்கடலின் பிரமாண்டமான ஓர் அசைவு. அத்தியாயம் முன்னோன் அட்டைது பண்டைய அதிசயங்கள். மனித உறுதியின் மாபெரும் அடையாளம் இந்தச் சுவர். ஆயிரம் ஆண்டுகளின் மர்மங்களைச் சுமந்திருக்கும் கற்கள். கல்லில் வடிக்கப்பட்ட ஒரு தூய காதல் காவியம். மறக்கப்பட்ட சாம்ராஜ்யங்களின் மௌன சாட்சிகள் இவை. வீரமும் வரலாறும் கலந்த ரோமானியர்களின் கலைப் பொக்கிஷம். வானியல் அறிவை கற்களில் செதுக்கிய மாயன் நாகரிகத்தின் சாட்சி. ஆயிரம் ஆன்மீக கதைகளைச் சொல்லும் அமைதியான கோபுரங்கள். கடல் அலைகளுக்கு நடுவே மிதக்கும் ஒரு மாயாஜாலக் கோட்டை.
காலம் கடந்தும் பதில் தெரியாத மர்மங்களைச் சுமந்த சிலைகள். இருவேறு கலாச்சாரங்கள் இணைந்து உருவாக்கிய கட்டிடக்கலை அதிசயம்.
புனிதமும் அமைதியும் நிறைந்த ஒரு தெய்வீக நடைபாதை.
மண்ணில் வரையப்பட்ட பிரமாண்டமான விண்வெளி வரைபடங்கள். வானத்தின் மடியில் கட்டப்பட்ட ஒரு சிங்கக்கோட்டை. வண்ண பென்சில்களால் வரைந்தது போன்ற ஒரு கலைக்காவியம்.
நட்சத்திரங்களுக்கும் மண்ணுக்கும் இடையிலான ரகசிய பேச்சு.
பசுமையான மரங்கள் நிறைந்த இந்த காடுகளில் சூரியனின் கதிர்கள் ஒரு மாயாஜால உலகத்தை உருவாக்குகின்றன. மரகத விதானங்கள். அத்தியாயம் நான்கு. செழிப்பான பசுமை மாறா காடுகள். பூமியின் நுரையீரல் இந்த பசுமை போர்வை.
காற்றின் இசையில் ஆடும் மூங்கில் நர்த்தனம்.
இயற்கையின் கற்பனையில் உருவான விசித்திர மரங்கள். மேகங்கள் வந்து முத்தமிட்டுச் செல்லும் பசுமை உலகம் இது.
கதைகளில் வரும் விசித்திர காடு போல ஒரு மர்மமான அழகு.
பூமிக்கும் வானுக்கும் இடையில் நிற்கும் தலைகீழ் மரங்கள் இவை.
ஒவ்வொரு இலையிலும் ஈரப்பதம் பொதிந்திருக்கும் உயிர்ப்பான காடு.
இருவேறு இயற்கை உலகங்கள் சங்கமிக்கும் அதிசய எல்லை. இயற்கை தன் வண்ணத்தட்டை கொட்டிச் செய்த ஒரு ஓவியம். மறைந்து வரும் அரிய உயிரினங்களின் கட்சி புகலிடம் இது. ஆப்பிரிக்காவின் ஆழத்தில் துடிக்கும் இயற்கையின் இதயம்.
ஆழ்கடலின் அடியில் ஒளிந்திருக்கும் ஒரு ரகசியக் காடு.
மழைக்காலத்தின் வாசனையைச் சுமந்திருக்கும் பசுமை பள்ளத்தாக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய உலகத்தை நினைவூட்டும் நிலம். இயற்கையோடு இயைந்த ஓர் எளிய வாழ்க்கை முறை.
Arid Majesty, அத்தியாயம் ஃபைண்ட், மாபெரும் பாலைவனம். வறண்ட நிலப்பரப்பின் மகத்துவத்திற்கு வரவேற்கிறோம். அமைதி ஆட்சி செய்யும் ஒரு பரந்த பாலைவனம். இது மணலின் மாட்சிமை. அளப்பரிய அழகும் கடுமையான தனிமையும் நிறைந்த பாலைவனத்தின் மையப்பகுதிக்கு வரவேற்கிறோம். இந்த பிரம்மாண்டமான
முடிவில்லாத மணல் கடலில் காற்றின் ஓவியங்கள்.
நீரும் காற்றும் செதுக்கிய சிவப்பு நிறக் குகைகள்.
செவ்வாய் கிரகத்தை மண்ணில் காட்டும் மாய நிலம். காலம் செதுக்கிய ராட்சத பள்ளம், புவியின் ஆழமான வரலாறு. பூமிக்கும் வானுக்கும் இடையில் எல்லைகள் இல்லாத வெள்ளை உலகம். தொள்ளாயிரநூறு ஆண்டுகால மௌனத்தை சுமந்து நிற்கும் இயற்கைச் சிற்பங்கள். உலகின் மிக உலர்ந்த நிலம். விண்மீன்களை பார்க்கும் ஜன்னல். பாலைவனக் காற்றின் வேகத்தில் உருவான பிரமாண்ட கோபுரங்கள். உலகின் மிக உலர்ந்த நிலம். விண்மீன்களை பார்க்கும் ஜன்னல். நாடோடி பயணங்களின் பாதையைச் சொல்லும் பொன்னிற மணல். இயற்கையின் பலத்தை காட்டும் மாபெரும் கல் சுவர்கள். பாறையில் உறைந்து போன ஒரு கடலின் அலைகள் இவை.
பழங்குடி மக்களின் புனிதக் கல்லாய் ஒளிரும் சிவப்பு விந்தை.
தேவதை கதைகளில் வருவது போன்ற ஒரு விசித்திர நிலப்பரப்பு.
மண்ணின் அடுக்குகள் சொல்லும் கோடிக்கணக்கான ஆண்டுகளின் கதை. தனிமையிலும் ஒரு பேரழகு உண்டு என உணர்த்தும் நிலம். உறைந்த சாம்ராஜ்யங்கள் அத்தியாயம் சிக்ஸ், பனி உலகம். பனி உலகம், உறைந்த சாம்ராஜ்யம். வெள்ளை நிற பேரமைதி சூழ்ந்த ஒரு விந்தையுலகம். வானத்தில் தேவர்கள் ஆடும் வண்ணமயமான நடனம். உறைபனியின் ராஜா தன் எல்லையை வலம் வருகிறான்.
பனிக்கட்டிகள் உடையும் சத்தம், இயற்கையின் கர்ஜனை.
பனி இரவில் நிகழும் ஒரு வர்ணஜால வான வேடிக்கை.
நீலக்கடலில் மிதந்து வரும் வெள்ளை நிறக் கோட்டைகள் இவை. ஒளியும் பனியும் விளையாடும் ஒரு ரகசிய நீல உலகம்.
வெள்ளை நிற போர்வையில் உறங்கும் ஒரு தேவதை கதை நிலம். காலத்தை உறைய வைத்த கண்ணாடி போன்ற ஒரு இயற்கை விந்தை.
மனித கால்தடம் படாத உலகின் கடைசி எல்லை இது.
ஆயிரம் ஆண்டுகால மழையை சேமித்து வைத்திருக்கும் பனிப்பாறை. மலைகளும் பனியும் நீரும் சங்கமிக்கும் ஒரு பிரமாண்ட சங்கமம். உலகிலேயே மிகவும் அழகான கூர்மையான ஒரு பனிச்சிகரம். பனி உலகின் வாரிசுகள் கொண்டாடும் ஒரு பெரும் திருவிழா.
காலம் உறைந்து போன ஒரு பளிங்கு உலகம்.
தூங்காத நகரங்களின் மின்னும் இரவு நேரக் கனவுகள்.
மனிதன் வானத்தைத் தொட்ட ஒரு நவீன அற்புதம். கற்களும் கண்ணாடிகளும் கவிதை பாடும் மாநகரம். காதலும் கலையும் பின்னிப் பிணைத்த ஒளிகளின் நகரம். கடல் அலையில் நடனமாடும் வண்ணமயமான நகர வெளிச்சம். பாரம்பரியமும் நவீனமும் கைகோர்க்கும் ஒரு வரலாற்று மாநகரம். மலைக்கும் கடலுக்கும் நடுவே விரிந்திருக்கும் ஒரு வண்ணக் காவியம். தண்ணீரின் மேல் மிதக்கும் ஒரு வரலாற்று அதிசய நகரம். மேகக் கூட்டங்களுக்கு நடுவே உயர்ந்து நிற்கும் சிவப்பு நிறப் பாலம். நவீன உலகின் வளர்ச்சியைக் காட்டும் ஒரு பிரம்மாண்ட ஜன்னல். எதிர்கால உலகம் நம் கண்ணெதிரே விரியும் தருணம். இறுதி சங்கமம். கோடிக்கணக்கான உயிர்களின் ஒரே ஒரு வீடு இது. இயற்கையின் வேகம், விவேகம் மற்றும் அழகு.
நாளை நமதே, இந்த அழகை நாம் காப்போம்.
ஒரு சிறு மலரின் மலர்ச்சியில் ஒளிந்திருக்கிறது இயற்கையின் பேரதிசயம். இயற்கையின் சீற்றம் அதன் கட்டுக்கடங்காத வலிமையின் அடையாளம். கலாச்சாரங்கள் வேறுபட்டாலும் மகிழ்ச்சியின் நிறம் ஒன்றே.
ஆரவாரமான இந்த உலகில் அமைதி என்பது நமக்குள் இருக்கும் ஒரு பொக்கிஷம்.
இயற்கையின் பிரம்மாண்டத்திற்கு முன்னால் நாம் மிகச் சிறியவர்களே.
அன்பும் புன்னகையுமே உலகை இணைக்கும் ஒரே மொழி. இந்த பிரபஞ்ச பெருவெளியில் நாம் அனைவரும் ஒரு சிறு கடும்பம்.
பூமியை நேசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம்.
இந்த வீடியோவின் எந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ செய்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.